முருகன் அருள் பெற்ற அடியார்களின் முதன்மையானவராக போற்றப்படுபவர் அகத்தியர். கடைச்சங்க புலவராய் மதுரை நகரில் இருந்து தமிழை வளர்த்த புலவர் நக்கீரர். முருகனை வழிபட்ட பெண் அடியவர்களில் ஔவையார் குறிப்பிடத்தக்கவர். உலகிலேயே நவபாஷாண சிலையை உருவாக்கி பிரதிஷ்டை செய்தவர் போகர் என்ற மாமுனிவராவார். குமரகுருபரர் திருச்செந்தூர் அருகிலுள்ள ஸ்ரீவைகுண்டத்தில் பிறந்த இவர் 5 வயது வரை பேசும் திறனற்றவராயிருந்தார். முருகனருளால் பேசும் ஆற்றல் பெற்றார். தேவராய சுவாமிகள் பட்டி தொட்டிகளில் எல்லாம் முருகனுக்குரிய பாராயண நூலாகத் திகழும் கந்தசஷ்டிக் கவசத்தை பாடிய அருளாளர் தேவராய சுவாமிகள் ஆவார். ராமலிங்க வள்ளலார் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்று கடவுளை கருணை வடிவில் கண்டு போற்றிய அருளாளர் வள்ளலார். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் முருகனின் மீது 6666 பாடல்கள் பாடியுள்ளார். பல அற்புதங்களை முருகனருளால் செய்த இவர் அண்மை காலத்தில் வாழ்ந்தவராவார். இன்னும் சில முருகன் அருள் பெற்ற மகான்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிந்த பெயரை காமெண்டில் தெரிவிக்கவும்.